Paneer butter masala ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் இந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு ஃப்ரெஷ் க்ரீமு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இருந்தாலுமே ரிச்சாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் லைட்டாக பொரிஞ்சதுமே இதில் வந்து ஒன்றரை மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து லைட்டாக பிங்கிஸாக ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு மூணு பழுத்த தக்காளியை க்யூபாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்திங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் மஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். தக்காளி நல்லா வதங்கணும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், முக்கால் ஸ்பூனு கரம் மசாலா, சர்க்கரை அரை ஸ்பூனு, ஏழு எட்டு உடச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே வதக்கிடலாம். ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வீவர்ஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்தளவுக்கு வதக்கியாச்சு. இது சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அகெயின் கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் லைட்டாக சூடானதும் ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதுமே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். இப்போ வந்துட்டு இதில் நம்ம அரைச்ச விழுது கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக தான் இருக்கணும். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு. நடுவுலையே மூடியை திறந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வேகணும், கொஞ்சம் திக்காகணும். அகைன் நான் மூடி வச்சுட்டேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திக்காகிடுச்சு, இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம இரநூறு கிராம் க்யூபாக கட் பண்ண பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் போட்டு மூடி வச்சுருங்க. பன்னீர் சேர்த்துட்டு ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணாதீங்க, ஸ்லோவாக பண்ணுங்கள், இல்லைன்னா பன்னீர்லாம் உடஞ்சிரும். இப்போ நான் அகைன் நான் மூடி வச்சிட்றேன் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக கிரேவி திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை கூட லைட்டாக தூவிக்கலாம். ஃபைனலாக சூப்பராக நம்ம பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சுலபம், செஞ்சு பாருங்கள் மஸ்ட்டு. ஓகே, ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.